ஆம், நீங்கள் அதை சரியாகத்தான் படித்தீர்கள். இந்து புராணங்களில் ஒன்றில் முகலாயர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் பற்றிய விரிவான குறிப்புகள் உள்ளன. ஒரு பண்டைய இந்து உரையில் பாபர், அக்பர் மற்றும் விக்டோரியா மகாராணி போன்ற வரலாற்று நபர்களை அவர்கள் இருப்பதற்கு முன்பே எப்படி குறிப்பிட முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம் என்பது எனக்கு தெரியும். சரி, இந்த மர்மத்தில் ஆழமாக மூழ்கி இந்த வீடியோவில் உள்ள அனைத்து பதில்களையும் வெளிப்படுத்துகிறோம். உண்மையை வெளிக்கொணர இறுதி வரை காத்திருங்கள். புராணங்கள் என்பது பரந்த அளவிலான தலைப்புகளை பற்றிய இந்து இலக்கியத்தின் ஒரு பரந்த வகையாகும், குறிப்பாக புராண கதைகள் மற்றும் பிற பாரம்பரிய கதைகள் பற்றி. பல இந்திய மொழிகளில் முதலில் இயற்றப்பட்ட இந்த நூல்களில் பல விஷ்ணு, சிவன் மற்றும் பிரம்மா போன்ற முக்கிய இந்து கடவுள்களின் பெயரால் பெயரிடப்பட்டுள்ளன. மகாபாரதத்தின் கதையாசிரியரான வியாசர் புராணங்களின் தொகுப்பாளராக பெருமைக்குரியவர். பண்டைய பாரம்பரியம் ஆரம்பத்தில் ஒரே ஒரு புராணம் மட்டுமே இருந்ததாக கூறுகிறது. வியாசர் தனது புராண சமிதியை தனது சீடர் லோமஹர்ஷனிடம் ஒப்படைத்ததாக Vishnu Purana குறிப்பிடுகிறது. அவர் அதை தனது சீடர்களிடம் வழங்கினார். அவர்களில் மூன்று பேர் தங்கள் சொந்த சம்ஹிதைகளை தொகுத்தனர். இந்த மூன்றும் லோமஹர்ஷனரின் நூல்களுடன் சேர்ந்து மூல சம்ஹிதையை உள்ளடக்கியது. இதிலிருந்துதான் பிந்தைய பதினெட்டு புராணங்கள் பெறப்பட்டன. பதினெட்டு முக்கிய புராணங்கள், அதாவது பெரிய புராணங்கள் மற்றும் பதினெட்டு உப புராணங்கள், அதாவது சிறிய புராணங்கள், நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட வசனங்களை கொண்டுள்ளன. இன்று நாம் விவாதிக்கும் முதல் பெரிய புராணம் பிரம்ம புராணம். இது சில நேரங்களில் ஆதி புராணம் என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இது பெரும்பாலும் பதினெட்டு மகா புராணங்களில் முதலில் பட்டியலிடப்படுகிறது. இந்த உரை இருநூற்று நாற்பத்தைந்து அத்தியாயங்களை கொண்டுள்ளது மற்றும் விஷ்ணு, வாயு மற்றும் Markandeya புராணங்கள் மற்றும் மகாபாரதம் போன்ற பிற புராணங்களுடன் பல பகுதிகளை பகிர்ந்து கொள்கிறது. இதில் கடவுள்களின் கதைகள், போர்கள் பற்றிய கோட்பாடுகள், கோயில் கலை மற்றும் பிற கலாச்சார பாடங்கள் உள்ளன. இது பிரம்மாவின் பெயரிடப்பட்டிருந்தாலும் இது பெரும்பாலும் விஷ்ணு மற்றும் சிவனின் கருப்பொருள்களில் கவனம் செலுத்துகிறது. பிரம்ம புராணத்தில் சுமார் பத்தாயிரம் வசனங்கள் உள்ளன. எங்கள் பட்டியலில் உள்ள இரண்டாவது புராணம் பத்ம புராணம். இந்த பெரிய தொகுப்பு விஷ்ணுவின் பார்வையில் இருந்து பிரபஞ்சம், வாழ்க்கை மற்றும் இயற்கையை விவரிக்கும் பல தலைப்புகளை உள்ளடக்கியது. இது பண்டிகைகள், ஏராளமான புராணங்கள், வடமேற்கு இந்தியாவிலிருந்து வங்காளம் மற்றும் திரிபுரா வரையிலான ஆறுகள் மற்றும் பகுதிகளின் புவியியல் பற்றி பேசுகிறது, மேலும் முக்கிய இந்திய முனிவர்களை குறிப்பிடுகிறது. இது விஷ்ணுவின் பல்வேறு அவதாரங்களையும் அவர் சிவனுடன் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதையும் விவரிக்கிறது. ஸ்கந்த புராணத்தைப் போலவே இது இந்தியாவில் பயணம் மற்றும் புனித யாத்திரை தலங்களுக்கு விரிவான வழிகாட்டியை வழங்குகிறது. பத்ம புராணத்தில் ஐம்பத்தைந்தாயிரம் வசனங்கள் உள்ளன. இது ஸ்கந்த புராணத்திற்கு பிறகு இரண்டாவது பெரிய புராணமாக அமைகிறது. எங்கள் மகா புராணங்களின் பட்டியலில் அடுத்தது Vishnu Purana. இந்த புராணம் பரவலாக ஆய்வு செய்யப்பட்டு பரப்பப்படுகிறது. இதில் பல வம்சங்களின் பரம்பரை விவரங்கள் உள்ளன. இது பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து சிறப்பாக பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் சீரற்ற பதிப்புகள் உள்ளன. பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு முந்தைய பழைய பதிப்புகள் நவீன பதிப்புகளிலிருந்து மிகவும் வேறுபட்டவை. சில அத்தியாயங்கள் தெற்காசியாவின் காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் எழுதப்பட்டிருக்கலாம். இது விஷ்ணுவை மையமாக கொண்ட ஒரு வைணவ நூல். இதில் இருபத்தி மூவாயிரம் வசனங்கள் உள்ளன.
எங்கள் பட்டியலில் உள்ள நான்காவது மகா புராணம் Shiva Purana. இது இந்து மதத்தின் பதினெட்டு புராணங்களில் ஒன்றாகும். மேலும் இது சைவ இலக்கியத்தின் ஒரு பகுதியாகும். இது முக்கியமாக இந்து கடவுள் சிவன் மற்றும் பார்வதி தேவி மீது கவனம் செலுத்துகிறது, ஆனால் அனைத்து கடவுள்களையும் மதிக்கிறது. Shiva Purana முதலில் பன்னிரண்டு புத்தகங்களில் பரவிய ஒரு லட்சம் வசனங்களை கொண்டிருந்ததாக கூறுகிறது. ஆனால் இது ரோமஹர்ஷனருக்கு கற்பிக்கப்படுவதற்கு முன்பு வியாச முனிவரால் சுருக்கப்பட்டது. இது இப்போது இருபத்தி நாலாயிரம் வசனங்களை கொண்டுள்ளது. ஐந்தாவது புராணமான Bhagavata Purana அனைத்து புராணங்களிலும் அதிகம் படிக்கப்பட்ட மற்றும் நன்கு அறியப்பட்டதாகும். இது விஷ்ணுவின் வெவ்வேறு வடிவங்கள் மற்றும் வைணவ மதத்தை பற்றி பேசுகிறது. இந்த உரை பல்வேறு அரச குடும்பங்களைப் பற்றிய விவரங்களை வழங்குகிறது. பல்வேறு இந்திய மொழிகளில் இந்த உரையின் பல பதிப்புகள் மற்றும் வரலாற்று கையெழுத்து பிரதிகள் உள்ளன. இது வைணவ மதத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது மற்றும் தன்னை புரிந்து கொள்வதற்கும் மோட்சம் அடைவதற்கும் மற்றும் மகிழ்ச்சியை கண்டறிவதற்கும் வழிவகுக்கும் ஒரு வகை மதத்தை வழங்குகிறது. உரையில் பதினெட்டாயிரம் வசனங்கள் உள்ளன.
இந்த வீடியோவில் ஒவ்வொரு புராணத்தின் சுருக்கமான கண்ணோட்டத்தை நாங்கள் வழங்குகிறோம். மேலும் விரிவான தகவல்களை பார்க்க விரும்பினால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் கமெண்ட்ஸ் இல் எங்களுக்கு தெரியப்படுத்தவும்.
நாரத புராணம் சில நேரங்களில் நாரதிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. இது நான்கு வேதங்களையும் ஆறு வேதாங்கங்களையும் விளக்குகிறது. இதில் தொன்னூற்றி இரண்டு முதல் நூற்று ஒன்பது வரையிலான அத்தியாயங்கள் உள்ளன. அவை மற்ற பதினேழு மகா புராணங்களின் சுருக்கங்களையும் அதன் சொந்த உள்ளடக்கத்தையும் தருகின்றன. இந்த புராணம் முக்கிய இந்திய நதிகள் மற்றும் முக்கியமான மத தளங்களை பட்டியலிடுகிறது. ஒவ்வொன்றிற்கும் ஒரு சுருக்கமான வழிகாட்டியை வழங்குகிறது. இது வெவ்வேறு தத்துவங்கள், இரட்சிப்பை அடைவது பற்றிய கருத்துக்கள் மற்றும் புராணங்களை ஆராய்கிறது. மேலும் விஷ்ணு, சிவன், தேவி, கிருஷ்ணா, ராமர், லட்சுமி மற்றும் பிற முக்கிய தெய்வங்களை விவரிக்கிறது. நாரத புராணம் நாற்பத்தொரு அத்தியாயங்களால் ஆனது. இருபது சதவீதம் விஷ்ணுவை வழிபடுவதில் கவனம் செலுத்துகிறது. மீதமுள்ள அத்தியாயங்கள் கங்கை நதி மற்றும் அருகிலுள்ள கோயில்கள் மற்றும் இடங்களுக்கான விரிவான பயண வழிகாட்டிகள் உட்பட பல்வேறு தலைப்புகளை உள்ளடக்கியது. இதில் இருபத்தைந்தாயிரம் வசனங்கள் உள்ளன. ஏழாவது புராணமான Markandeya Purana விந்திய மலைத்தொடர் மற்றும் இந்தியாவின் மேற்கு பகுதியை பற்றி பேசுகிறது. இது நர்மதா மற்றும் தபதி நதிகளை சுற்றியுள்ள பகுதிகளில் தற்போதைய மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தில் எழுதப்பட்டிருக்கலாம். பிரம்மாவின் சீடரான மார்க்கண்டேய முனிவரின் பெயரிடப்பட்ட இதில் தர்மம் மற்றும் இந்து இதிகாசமான மகாபாரதம் பற்றிய பிரிவுகள் உள்ளன. இந்த புராணத்தில் சாக்த மதத்தில் முக்கியமான தேவி மகாத்மியம் இடம்பெற்றுள்ளது. இதில் ஒன்பது ஆயிரம் வசனங்கள் உள்ளன.
எட்டாவது இடத்தில் உள்ள அக்னி புராணம் மற்ற புராணங்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் தனித்துவமானது. இது கிட்டத்தட்ட ஒரு கலைக்களஞ்சியம் போன்ற பரந்த அளவிலான தகவல்களை வழங்குகிறது. இது மிதிலாவின் புவியியல், பீகார் மற்றும் அருகிலுள்ள பகுதிகள், கலாச்சார வரலாறு, அரசியல், கல்வி, வரிவிதிப்பு, இராணுவ அமைப்பு, போருக்கான காரணங்கள், ராஜதந்திரம், உள்ளூர் சட்டங்கள், பொது கட்டுமானம், நீர் மேலாண்மை, தாவரங்கள், மருத்துவம், வாஸ்து சாஸ்திரம், கட்டிடக்கலை, ரத்தினவியல், இலக்கணம், அளவீடுகள், கவிதை, உணவு, சடங்குகள் மற்றும் பல பாடங்களை உள்ளடக்கியது. இந்த புராணம் மொத்தம் பதினைந்தாயிரத்து நானூறு வசனங்களை கொண்டுள்ளது. எங்கள் பட்டியலில் அடுத்ததாக பவிஷ்ய புராணம் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட இந்து மதத்தின் புராண வகையின் பதினெட்டு முக்கிய படைப்புகளில் ஒன்றாகும். பழமையானதாக கருதப்படும் எஞ்சியிருக்கும் கையெழுத்து பிரதிகளின் பகுதிகள் பிருஹத் சம்ஹிதை மற்றும் சம்ப புராணம் போன்ற பிற இந்திய நூல்களிலிருந்து ஓரளவு கடன் வாங்கப்பட்டுள்ளன. இதில் பதினான்காயிரத்து ஐநூறு வசனங்கள் உள்ளன. பவிஷ்யம் என்ற தலைப்பு எதிர்காலம் என்று பொருள்படும். மேலும் இது எதிர்காலத்தை பற்றிய தீர்க்க தரிசனங்களைக் கொண்ட ஒரு படைப்பு என்பதை குறிக்கிறது. இருப்பினும் தற்போதுள்ள கையெழுத்து பிரதிகளின் தீர்க்கதரிசன பகுதிகள் நவீன சகாப்தத்தை சேர்ந்தவை. எனவே பவிஷ்ய புராணத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இல்லை. பிரதிஷமுகம் என்று அழைக்கப்படும் இந்த புராணத்தின் மூன்றாவது பகுதி மனு அரியணை ஏறியது முதல் இறுதி வரையிலான வரலாற்று நிகழ்வுகளை உள்ளடக்கியது. இது ராணி விக்டோரியா பற்றிய குறிப்புகள் உட்பட இந்தியாவில் பிரிட்டிஷ் இருப்பை பற்றி விவாதிக்கிறது. இந்த பிரிவில் சூரிய வம்சம் மற்றும் சந்திரவம்சம் வம்சங்களின் பெயர்களும் பின்னர் தோன்றிய ராஜபுத்திர மன்னர்களின் குறிப்புகளும் உள்ளன. பாபர், ஹுமாயூன், அக்பர், சலீம், ஔரங்கசீப் மற்றும் சிவாஜி போன்ற குறிப்பிடத்தக்க நபர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளனர். சுவாரஸ்யமாக ஜனவரி மற்றும் பிப்ரவரி போன்ற ஆங்கில வார்த்தைகள் கூட உரையில் காணப்படுகின்றன. இடைக்காலத்தில் முகலாயர்களும் பின்னர் ஆங்கிலேயர்களும் இந்தியாவை கைப்பற்றியதை நியாயப்படுத்த இந்த பகுதி பயன்படுத்திய உத்திகளில் ஒன்றாக செயல்படுகிறது. அந்த காலங்களில் புராணத்தைப் போலவே வட்டார மொழியில் எழுதும் கவிஞர்கள் முகலாயர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் வழங்கிய பரிசுகளால் ஈர்க்கப்பட்டு இந்த விவரங்களை இந்த புராணத்தில் தைரியமாக சேர்த்துள்ளனர்.
நீங்கள் இதை பார்த்து வியந்து இந்த மனதை கவரும் மர்மத்தில் ஆழமாக ஆராய விரும்பினால் இந்த காணொளியை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் எண்ணங்களை காமெண்ட் செய்யவும். ஐநூறு லைக்குகள் கிடைத்தால் இந்த மர்மத்தில் இன்னும் ஆழமாக ஆராய்வோம்.
பத்தாவது புராணமான பிரம்மவிவர்த்த புராணம் சவர்ணியால் நாரதருக்கு விவரிக்கப்படுகிறது. கிருஷ்ணர் மற்றும் ராதையின் முக்கியத்துவத்தை மையமாக கொண்டுள்ளது. இது பிரம்மவராகரின் கதையை மீண்டும் கூறுகிறது. கிருஷ்ணர் தான் இறுதி யதார்த்தம் என்றும் விஷ்ணு, சிவன், பிரம்மா போன்ற தெய்வங்கள் அவரது அவதாரங்கள் என்றும் கூறுவதற்கு இந்த புராணம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது கங்கை முதல் காவேரி வரையிலான புவியியல் மற்றும் ஆறுகளை பற்றியும் விவாதிக்கிறது. இந்த உரை பதினெட்டாயிரம் வசனங்களை கொண்டுள்ளது.
பதினொன்றாவது புராணமான லிங்க புராணம் சிவனை குறிக்கும் லிங்கத்தை பற்றி பேசுகிறது. மேலும் சைவ மதத்தின்படி பிரபஞ்சத்தின் படைப்பை விளக்குகிறது. இது லிங்கத்தை பற்றிய பல கதைகளை உள்ளடக்கியது. இதில் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் இடையிலான ஒரு கருத்து வேறுபாட்டை அக்னி லிங்கம் தீர்க்கும் கதையும் அடங்கும். இந்த புராணத்தில் பதினோரு ஆயிரம் வசனங்கள் உள்ளன. வராக புராணம் முக்கியமாக விஷ்ணுவை வழிபடுவதற்கான வழிகாட்டியாகும். குறிப்பாக அவரது வராக அவதாரத்தில் கவனம் செலுத்துகிறது. இது மதுரா மற்றும் நேபாளத்திற்கான பயண வழிகாட்டிகளாக செயல்படும் விரிவான மகாத்மிய பிரிவுகளை உள்ளடக்கியது. இது வராகரை வலியுறுத்தினாலும் கிருஷ்ணர் அல்லது வாசுதேவரை அரிதாகவே குறிப்பிடுகிறது. இந்த உரையில் சிவன் மற்றும் துர்க்கையின் பல விளக்கப்படங்களும் உள்ளன. இந்த புராணத்தில் இருபத்தி நான்காயிரம் வசனங்கள் உள்ளன. எங்கள் பட்டியலில் பதிமூன்றாவது புராணமான Skanda Purana சிவனின் மகனான ஸ்கந்தனின் அல்லது கார்த்திகேயரின் கதையைச் சொல்கிறது. இது மிக நீளமான புராணமாகும். மேலும் புனித யாத்திரைகளுக்கு மிகவும் விரிவான வழிகாட்டியாக செயல்படுகிறது. இந்தியா முழுவதும் உள்ள புனித யாத்திரை தலங்கள் பற்றிய தகவல்களுடன் தொடர்புடைய புராண கதைகள், உவமைகள், பாடல்கள் மற்றும் கதைகளும் இதில் அடங்கும். பல சரிபார்க்கப்படாத மேற்கோள்கள் இந்த உரையுடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஸ்கந்த புராணத்தில் எண்பதாயிரம் வசனங்கள் உள்ளன. பதினான்காவது புராணமான வாமன புராணம் முதன்மையாக சிவனை மையமாக கொண்டுள்ளது. ஆனால் விஷ்ணு மற்றும் பிற இந்து தெய்வங்களை மதிக்கும் அத்தியாயங்களையும் கொண்டுள்ளது. இது ஒரு சைவ உரையாக கருதப்படுகிறது. மற்ற புராணங்களைப் போலல்லாமல் இது முக்கியமாக இந்தியாவில் உள்ள பல்வேறு சிவன் தொடர்பான தளங்களுக்கான மகாத்மியங்களின் பயண வழிகாட்டிகள் தொகுப்பாக செயல்படுகிறது. இதில் புராண கதைகள் மற்றும் புராணங்களும் அடங்கும். வாமன புராணம் பத்தாயிரம் வசனங்களை கொண்டுள்ளது. கூர்ம புராணம் பதினெட்டு மகாபுராணங்களில் ஒன்றாகும். மேலும் இது இடைக்காலத்தைச் சேர்ந்த ஒரு வைணவ உரையாகும். விஷ்ணுவின் ஆமை அவதாரத்தின் பெயரிடப்பட்ட இது விஷ்ணு மற்றும் சிவன் இருவரையும் பற்றிய கதைகள் மற்றும் புராணங்களின் கலவையையும் புனித யாத்திரை தலங்கள் மற்றும் இறையியல் தலைப்புகள் பற்றிய தகவல்களையும் கொண்டுள்ளது. இந்த புராணத்தில் பதினேழாயிரம் வசனங்கள் உள்ளன. பதினாறாவது புராணமான மத்ஸ்ய புராணம் பரந்த அளவிலான தலைப்புகளை உள்ளடக்கிய ஒரு கலைக்களஞ்சியம் போன்றது. இது விஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் முதலாவதாகிய மத்ஸ்யத்தின் கதையைச் சொல்கிறது. இந்த புராணம் மேற்கு இந்தியாவில் எழுதப்பட்டிருக்கலாம். அங்கு ஆசிரியர்கள் நர்மதா நதியின் புவியியல் பற்றி அறிந்திருந்தனர். இதில் பிரம்மா மற்றும் சரஸ்வதி பற்றிய புராணங்களும் அடங்கும். மத்ஸ்ய புராணத்தில் பதினான்காயிரம் வசனங்கள் உள்ளன.
பதினேழாவது புராணமான Garuda Purana ஒரு கண்கவர் மற்றும் குறிப்பிடத்தக்க மகாபுராணம். இது பரந்த அளவிலான தலைப்புகளை உள்ளடக்கியது மற்றும் முதன்மையாக விஷ்ணுவை மையமாக கொண்டுள்ளது, அதே நேரத்தில் அனைத்து கடவுள்களையும் மதிக்கிறது. இது விஷ்ணு, சிவன் மற்றும் பிரம்மா எவ்வாறு இணைந்து செயல்படுகிறார்கள் என்பதை விவரிக்கிறது மற்றும் விஷ்ணுவுக்கும் அவரது பறவை வாகனமான கருடனுக்கும் இடையிலான பல உரையாடல்களை உள்ளடக்கியது. இந்த உரை அண்டவியல், கடவுள்களுக்கு இடையிலான உறவுகள் மற்றும் குற்றம், நன்மை மற்றும் தீமை போன்ற நெறிமுறை பிரச்சனைகள் மற்றும் பல்வேறு இந்து தத்துவங்களை ஆராய்கிறது. இது யோக கோட்பாடுகள், சொர்க்கம் மற்றும் நரகம் பற்றிய கருத்துக்கள், கர்மா மற்றும் மறுபிறப்பு மற்றும் மோட்சத்தை அடைவதற்கான சுய அறிவு பற்றிய உபனிஷத கருத்துக்களையும் உள்ளடக்கியது. கூடுதலாக, இது ஆறுகள், புவியியல், தாதுக்கள், கல் சோதனை, நோய்கள் மற்றும் சிகிச்சைகள், இந்து நாட்காட்டி, வானியல் மற்றும் பலவற்றை பற்றிய அத்தியாயங்களையும் உள்ளடக்கியது. இறுதி அத்தியாயங்கள் யோக பயிற்சிகள், சாங்கியா மற்றும் அத்வைதம், தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சுய அறிவின் நன்மைகள் குறித்து கவனம் செலுத்துகின்றன. கருட புராணத்தில் பத்தொன்பதாயிரம் வசனங்கள் உள்ளன. கடைசி பிரம்மாண்ட புராணம் ஆரம்பகால புராணங்களில் ஒன்றாகும், மேலும் பல்வேறு அரச குடும்பங்களின் வம்சாவளி பற்றிய சில சர்ச்சைக்குரிய விவரங்களை உள்ளடக்கியது. இது லலிதா சஹஸ்ரநாமம், சட்டக் குறியீடுகள், ஆட்சி முறைகள், நிர்வாகம், ராஜதந்திரம், வர்த்தகம் மற்றும் நெறிமுறைகளை உள்ளடக்கியது. பிரம்மாண்ட புராணத்தின் பழைய பிரதிகள் இந்தோனேசியாவின் பாலியில் உள்ள இந்து இலக்கிய தொகுப்புகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த புராணம் பன்னிரண்டு ஆயிரம் வசனங்களை கொண்டுள்ளது.
நாங்கள் பதினெட்டு புராணங்களையும் ஆராய்ந்துள்ளோம். உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒன்று எது? மேலும் எதை பற்றி மேலும் அறிய விரும்புவீர்கள்? கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். பார்த்ததற்கு நன்றி. இந்த கண்கவர் தகவலை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் நிறைய நேரத்தையும் முயற்சியையும் செலவிடுகிறோம். பதிலுக்கு நாம் கேட்பதெல்லாம் ஒரு லைக் மற்றும் ஒரு கருத்து மட்டுமே. நீங்கள் ஏற்கனவே அவ்வாறு செய்யவில்லை என்றால் தயவு செய்து இப்போது அதை செய்ய சிறிது நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள்.